வணக்கம் மக்களே, John Louis Memory School க்கு உங்க எல்லாரையும் வரவேற்கிறேன். இன்னைக்கு நாம உணவு அறிவியலை பத்தி ஒரு சூப்பரான வேகமான பாடத்துக்குள்ள போக போறோம். ரெடியா?
யோசிச்சு பார்த்திருக்கீங்களா, நாம ஆசை ஆசையா வாங்கிட்டு வர சாப்பாடு, பழம், காய்கறி எல்லாம் நம்ம சாப்பிடுறதுக்குள்ளேயே எப்படி வீணா போகுதுன்ட்டு? நம்ம எல்லாருக்குமே இந்த அனுபவம் இருக்கும் இல்லையா? இதுக்கு பின்னாடி இருக்கிற அறிவியலை தான் நாம இன்னைக்கு தோண்டி துருவி பார்க்க போறோம்.
சரி, இதுதான் இன்னைக்கு நம்மளோட பிளான். உணவோட எதிரி யாரு, அதை எப்படி காப்பாத்துறது, நம்ம உடம்புக்கு என்ன தேவை, கிச்சன்ல எப்படி சேஃபா இருக்கிறதுன்னு ஏகப்பட்ட விஷயம் இருக்கு. வாங்க, நேரத்தை வீணடிக்காம ஆரம்பிக்கலாம்.
முதல்ல நம்ம சாப்பாட்டோட பெரிய எதிரி ஸ்பாயிலேஜ். ஆமாங்க, உணவு கெட்டு போறதுதான். நம்ம லஞ்ச நாசம் பண்ண வர்ற ஒரு வில்லன் கூட்டம்னு கூட இவங்கள சொல்லலாம். யார் இவங்கன்னு பார்க்கலாமா?
சரி, இந்த ஸ்பாயிலேஜ் ஸ்குவாட்ல யாரையெல்லாம் இருக்காங்கன்னு பாப்போம். முதல்ல காற்று மற்றும் ஆக்சிஜன், த கலர் சேஞ்சர். இவங்க தான் நம்ம சாப்பாட்டோட நிறத்தை மாத்தி சுவையையும் கெடுத்துடுவாங்க. அடுத்து ஈரப்பதம், த ஷ்ரிங்க். இது கம்மியானா நம்ம காய்கறி, பழம் எல்லாம் சுருங்கி போயிடும். அப்புறம் என்சைம்கள், த ரைப்பனிங் ரோக். என்னது என்சைமா? சிம்பிளா சொன்னா உணவுக்குள்ள இருக்கிற குட்டி குட்டி கெமிக்கல் ஃபேக்டரி. இவங்க தான் பழத்தை பழுக்க வச்சு அதுவே அதிகமானா அழகவும் வச்சுடுவாங்க. அடுத்து மெயின் வில்லன், நுண்ணுயிரிகள், த மோல்டி மெனேஸ். பூஞ்சை, பாக்டீரியாவை வச்சு சாப்பாட்டை நாசம் பண்றதுல இவங்க கில்லாடி. கூடவே ஒலி, த வைட்டமின் தீஃப். ஆமா, வெளிச்சம் பட்டாலே வைட்டமினை திருடிட்டு போயிடும். கடைசியா வெப்பநிலை, the heat villain. செம்ம சூடு, சாப்பாடு சீக்கிரம் காலி.
ஐயோ, இவ்ளோ வில்லங்களா இருக்காங்களே, நம்ம சாப்பாட்டை எப்படி காப்பாத்துறது? கவலையே வேண்டாம், நம்ம கிட்டயும் சூப்பர் ஹீரோஸ் இருக்காங்க. அவங்க தான் உணவு பதப்படுத்தும் முறைகள். வாங்க, அவங்கள மீட் பண்ணலாம்.
இந்த பிரிசர்வேஷன் லீக் ஆஃப் ஹீரோஸ் பாருங்க. முதல் ஹீரோ உலர்த்துதல். சூரியனோட சக்தியை பயன்படுத்தி தண்ணிய வத்த வைக்கிறது. அடுத்து உப்பு, சர்க்கரை சேர்த்தல். இவங்க ஈரப்பதம் ஈர்ப்பிகள், சாப்பாட்டுல இருக்கிற ஈரத்தை உறிஞ்சிடுவாங்க. ஹீரோ நம்பர் த்ரீ உறைய வைத்தல். கிருமிகளை ஐஸ்ல போட்டு லாக் பண்ணிடுறது. அப்புறம் கொதிக்க வைத்தல், பாக்டீரியாக்கு ஒரு சுடுதண்ணி குளியல் குடுக்கற மாதிரி. அடுத்து புட்டியில் அடைத்தல், காத்து போகாம புத்துணர்ச்சிய போட்டு பூட்டிடலாம். கடைசியா கதிர்வீச்சு. இது ஒரு ஹைடெக் ஹீரோ. கிருமிகள் மேல ஒரு டேன் அடிக்கிற மாதிரி காமா கதிர்களை பயன்படுத்தி அவங்கள அழிச்சிடுவாங்க. பயப்படாதீங்க, இதனால சாப்பாடு ரேடியோ ஆக்டிவ் ஆகாது. இது முற்றிலும் பாதுகாப்பானது.
சரி, சாப்பாட்டை எப்படி பாதுகாக்கிறதுன்னு பார்த்தோம். இப்போ அந்த சாப்பாடு நம்ம உள்ள போய் என்ன பண்ணுதுன்னு பார்க்கலாமா? வாங்க, நம்ம உணவு பழக்கம், உடல் பருமன், அப்புறம் நம்ம ஆரோக்கியத்தை பத்தி கொஞ்சம் பேசுவோம்.
நல்ல ஆரோக்கியத்தோட ரகசியமே என்ன தெரியுமா? அதுதான் சமச்சீர் உணவு. அதாவது நம்ம உடம்புக்கு தேவையான கார்போஹைட்ரேட், புரோட்டீன், கொழுப்புன்னு எல்லாமே சரியான அளவுல எடுத்துக்கிறது. இது ஏதோ ஒரு ஃபேஷனோ ட்ரெண்டோ கிடையாதுங்க. இது ஒரு அறிவியல் உண்மை.
அப்போ உடல் பருமன்னா என்ன? ரொம்ப சிம்பிள். தேவைக்கு அதிகமா சாப்பிட்டுட்டு உடம்புக்கு வேலையே கொடுக்காம இருந்தா அந்த எக்ஸ்ட்ரா எனர்ஜி எல்லாம் கொழுப்பா மாறி உடம்புல சேர்ந்துரும். இதனால இதய நோய், சர்க்கரை நோய்னு பல பிரச்சனைகள் வரலாம்.
சரி, ஒருத்தர் சரியான எடையில இருக்கிறாரா இல்லையான்னு எப்படி தெரிஞ்சுக்கிறது? அதுக்கு தான் இந்த பிஎம்ஐ, அதாவது பாடி மாஸ் இண்டெக்ஸ் உதவுது. உங்க உயரத்துக்கு ஏத்த எடை இருக்கீங்களான்னு சொல்றதுதான் இது. இங்க பாருங்க, உங்க பிஎம்ஐ இருபத்தஞ்சுல இருந்து முப்பதுக்குள்ள இருந்தா நீங்க அதிக எடை. முப்பதுக்கு மேல போனா அது உடல் பருமன் கேட்டகரியில வரும்.
சரி, நம்ம உடம்புக்கு தேவையான சத்துக்கள் சரியா கிடைக்கலனா என்னாகும்? அப்போதான் வரும் குறைபாட்டு நோய்கள். நம்ம உடம்போட ஊட்டச்சத்து டேங்க் காலி ஆகும்போது வர விளைவுதான் இது. புரோட்டீன் குறைபாட்டால் வர்ற இரண்டு முக்கிய நோய்களை பார்ப்போம். ஒன்னு மராஸ்மஸ். இதுல குழந்தைங்க ரொம்ப ஒல்லியா எலும்பும் தோலுமா இருப்பாங்க. இத ஞாபகம் வச்சுக்க ஒரு டிப், மராஸ்மஸ் உங்களை மெலிந்தவராக மாற்றும். இன்னொன்னு குவாஷியோர்கர். இதுல வயிறு பெருசாகி கை கால்ல வீக்கம் இருக்கும். இதுக்கு என்ன டிப்? குவாஷியோர்கர் உங்களுக்கு ஒரு கிக்கர் மாதிரி ஒரு பெரிய வயிற்றை கொடுக்கும். இந்த டிப்ஸ் எல்லாம் பரீட்சைக்கு ரொம்ப யூஸ் ஆகும், பாத்துக்கோங்க. இப்போ ஒரு குவிக் சீட் ஷீட் பாருங்க. வைட்டமின் ஏ குறைஞ்சா மாலை கண் நோய் வரும். அதுக்கு கேரட், பால் சாப்பிடணும். வைட்டமின் சி குறைஞ்சா ஸ்கர்வி, ஆரஞ்சு, நெல்லிக்காய் சாப்பிடுங்க. இரும்பு சத்து கம்மியானா ரத்த சோகை, கீரை, பீன்ஸ்ல நிறைய இருக்கு. இந்த அட்டவணை ரொம்ப முக்கியம், நல்லா பாத்துக்கோங்க. சரி, என்ன சாப்பிடணும், எதுக்கு சாப்பிடணும்னு பார்த்தோம். இப்போ அந்த சாப்பாட்டை எப்படி பாதுகாப்பா சமைக்கிறதுன்னு பார்க்கலாமா? வாங்க, நம்ம சமையலறை சவால்களை சந்திக்கலாம். கேஸ் சிலிண்டர் விஷயத்துல ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். என்ன செய்யணும், என்ன செய்யக்கூடாதுன்னு பாப்போமா? செய்ய வேண்டியவை: சிலிண்டரை எப்பவுமே நேரா செங்குத்தாக வைங்க. கேஸ் கசிவு ஏற்பட்டா உடனே ஜன்னலை திறந்துடுங்க. செய்யக்கூடாதவை: கிடைமட்டமா ஒருபோதும் வைக்காதீங்க. கசிவு இருக்கும்போது லைட், ஃபேன் என்ற எந்த சுவிட்சையும் போட்டுறாதீங்க. ரொம்ப முக்கியம், எப்பவுமே ஐஎஸ்ஐ முத்திரை உள்ள பொருட்களை மட்டும் பயன்படுத்துங்க.
Okay, fire extinguisher one O ஒன்க்கு உங்களை வரவேற்கிறேன். தீல பல வகை இருக்கு. மரம், காகிதம் மாதிரி பொருட்கள் எரிஞ்சா அது வகை ஏ. அதுக்கு தண்ணி பயன்படுத்தலாம். ஆனா எண்ணெய், பெட்ரோல் மாதிரி திரவங்கள்ல தீப்பிடிச்சா அது வகை பி. மின்சாரத்தால தீப்பிடிச்சா அது வகை சி. இந்த இரண்டு வகை தீயிலையும் தண்ணிய ஊத்தவே கூடாது. அதுக்கு கார்பன் டை ஆக்சைடு இல்லனா உலர் இரசாயன தீயணைப்பான் தான் பயன்படுத்தணும். ரொம்ப ரொம்ப முக்கியமான தகவல் இது. சரி, ஒரு மின்னல் சுற்று பாதுகாப்பு டிப்ஸ் ரெடியா? ஈர கையோட சுவிட்ச தொட்டா ஷாக் அடிக்கும். ஒரு பெரிய நோ. மண்ணெண்ண மாதிரி தீ பிடிக்கிற பொருளை அடுப்புக்கு பக்கத்துல வைக்காதீங்க. துணியில தீ பிடிச்சிட்டா ஃபேன் போடாதீங்க, ஒரு பெரிய போர்வையால மூடுங்க. சின்ன தீக்காயமா உடனே குளிர்ந்த தண்ணில காட்டுங்க. கொப்புளம் வந்துட்டா அதை உடைக்கவே கூடாது.
ஓகே, நம்ம இன்னைக்கு பாடத்தோட கடைசி கட்டத்துக்கு வந்துட்டோம். இது உங்க இறுதி தேர்வு, ஒரு திடீர் தேர்வு நேரம். நான் சொல்லிக் கொடுத்ததெல்லாம் எவ்வளவு ஞாபகம் இருக்குன்னு பார்க்கலாம். ரெடியா?
முத கேள்வி, நம்ம உடம்புக்கு தேவையான எல்லா சத்துக்களும் சரியான அளவுல இருக்கிற உணவுக்கு என்ன பெயர்? யோசிங்க.
கரெக்ட். பதில் சமச்சீர் உணவு. சூப்பர். அடுத்த கேள்வி. இது கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். எந்த புரதக் குறைபாட்டால குழந்தைக்கு வயிறு பெருசாகும்? நம்ம நினைவு குறிப்பை யோசிச்சு பாருங்க. கிக்கர் மாதிரி வயிறு.
பதில் குவாஷியோர்கர். பாத்தீங்களா, நம்ம நினைவு குறிப்புகள் எப்படி வேலை செய்யுதுன்ட்டு? சூப்பர்.
கடைசியா இந்த ஒரு சிந்தனையோட முடிக்கலாம். உணவை பதப்படுத்துவது நம்ம ஆரோக்கியத்தை மட்டும் பாதுகாக்கல, அது தேவைப்படுறவங்களுக்கு அந்த உணவு போய் சேரவும் உதவுது. இது எவ்ளோ பெரிய விஷயம் இல்லையா?
அவ்வளவுதான், இன்னைக்கு வகுப்பு முடிஞ்சது. John Louis Memory Schoolல இணைஞ்சதுக்கு ரொம்ப நன்றி. நம்ம அடுத்த பாடத்துல சந்திப்போம். Bye bye.